ஒரு காட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கம் வந்து வேட்டையாடும் போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எருமை மாடு வந்து மாட்டிக்கின உடனே போயிட்டு சிங்கம் வந்து நல்லா சாப்பிட்டு இருக்கும்போது அதனுடைய எலும்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொண்டை இதுல வந்து மாட்டிக்கிச்சு. சுற்றி சுற்றி பார்க்கறது எதுவுமே இல்லை. அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மரம் கொத்தி பறவை ஒன்று வருது. கொஞ்சம் எத்து விட முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு அந்த மரம் கொத்தி பறவை வந்து சொல்லுது, நான் உனக்கு எத்து விட்றேன், ஆனால் எத்து விட்ட உடனே திருப்பி வந்து சாப்பிட மாட்டியா சொல்லுது. அதுக்கு வந்து சிங்கம் வந்து பண்ண மாட்டான், அவனுக்கு ஹெல்ப் பண்ண மாரி கேட்டோடனே சரி நானும் உனக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு எலும்பு வந்து எடுத்து விடுது. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு மரங்கொத்தி வந்து எதுவுமே உணவு இல்லாமல் சிங்கம் வந்து நல்லா சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. சரி நம்ம கொஞ்சம் ஏன்னா கேட்டு பார்ப்போம் தரும்னு சொல்லிட்டு மரங்கொத்தி பறவை போயிட்டு கேட்டு பார்க்குது. இன்னைக்கு வந்து நான் உனக்கு உதவி பண்ண சாப்பாடு எதனா தர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குது. கேட்ட உடனே சிங்கம் வந்து சொல்லுது, இதேமாரி அன்றைக்கி விட்டோம் பார்த்தியா, அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உனக்கு பெரிய ஹெல்ப்பு, திருப்பி வந்து சாப்பாடெலாம் வந்து கேட்டு வந்துடாத, திருப்பி உன்னை அடிச்சு சாப்பிட்ருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. மரங்கொத்தி போல தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாதவர்கள்கிட்ட அன்பும் உதவியும் வந்து எதிர்பார்த்து நம்மளே நம்மளே அழிச்சிக்க போறமா?